அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து <clears throat> 30 கிராம் 400 மில்லியில் வர காமாட்சி விளக்குங்க. வெள்ளி காமாட்சி விளக்கு, சுத்த வெள்ளி. <clears throat> 30 கிராம் 400 மில்லி இது வெயிட்டு. இதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் ரெண்டுமே கிடையாதுங்க. வெள்ளி ரேட்டு மட்டும்தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் 80% hallmark, 800 hallmark, சில்வரில் ஹால்மார்க் கொடுக்குறோம். ஹால்மார்க் சிம்பிள் போட்டே இருக்குது. நம்ம ஹால்மார்க் போட்டே கொடுக்குறோம். இந்த மாதிரி தான் நம்ம எல்லா வெள்ளி பொருளுமே விற்கிறோம். உங்களுக்கு வெள்ளி பொருட்கள் அந்த மாதிரி பொருள் எதாவது வேணும் அப்படின்னா, இப்போ கால் கொலுசு, மெட்டி, குங்குமச்சிமிழ், காமாட்சி விளக்கு, அருணாக்குடி, குத்து விளக்கு, பவுலு, டம்ளரு, ஸ்பூனு, இந்த மாதிரி எதாவது நீங்கள் வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். செய்கூலி சேதாரம் இல்லை. நீங்கள் வாங்குற அன்றைக்கி என்ன வெள்ளி ரேட்டுக்குதோ அந்த வெள்ளி ரேட்டு மட்டும்தான். தயவுசெய்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.